ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் புரட்டாசி தளிகை பற்றின வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் ஃபர்ஸ்ட்டு சாட்டர்டேவே வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து கும்பிட்டாச்சு, படையெல்லாம் போட்டு பெருமாளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் படையெல்லாம் படைச்சாச்சு. பட் இந்த வீடியோ ஏன் இப்போ அப்லோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக டைமே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட்டு வீக்கே வந்து எடிட் பண்ணி போடணும் அப்படின்றது தான் பிளானே. பட் எங்களுக்கு டைம் இல்லை, ஒர்க்கும் இருந்துச்சு. அண்ட் பாப்பாவையும் வந்து பார்த்துட்டு கண்டினியூஸாக வந்து எடிட் பண்ண முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே தான் இருக்கும். உங்கள் சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒர்க் இருந்துச்சு. நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு சாட்டர்டே ஏர்லி மார்னிங் நான் வந்து ஷிஃப்ட்டு முடித்த கையோடே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஐட்டம்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே வந்து எழுந்திச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு ஒரு seven to eight o'clock அந்த மாதிரி வெள்ளூர் போகிற பிளான் இருந்தது ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக. அதனாலே நாங்கள் ஏர்லி மார்னிங்கே ஏஞ்சி வந்து எல்லாமே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் இருந்தோம். ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக் இருக்க மாட்டோம், அப்பா அம்மா மட்டும்தான். அதனால் வந்து ஒரு அஞ்சு சாதம் மட்டும் கலரி சிம்பிளாக கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருந்தது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்டு ரைஸ்லாம் வடித்தா தான் வந்து நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் கலர முடியும் இல்லையா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் சுண்டலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தாளிப்புக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சைட் பை சைடு அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன், சாம்பாருக்கு வடைக்கு எல்லாமே. ஸோ ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. யூஸ்வலாக வந்து ஒரு செவன் ரைஸ் அந்த மாதிரி கலருவோம். இப்போ வீட்லேயும் ஆள் அப்படி யாரும் இல்லாததுனால நாங்கள் வந்து சிம்பிளாகவே வந்து சாமிக்கு படைச்சிட்டோம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பூஜை ஐட்டம்ஸ், பூ போடுறது சாமிக்கு, விளக்கு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரைடேவே வந்து அம்மா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து விளக்குக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. ஜஸ்ட்டு பூ மட்டும் போட்டு சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தது சமைச்சிட்டு. ஸோ அதனால் நான் வந்து பூ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரைடேவே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். கோயம்பேட்டில் தான் போய் வாங்கிட்டு இருந்தேன். சாமந்தி பூ, ரோஸ் வந்து ஒரு ரெண்டு வெரைட்டி வந்து வாங்கிட்டு வந்தேன். கூடவே துளசிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அண்ட் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் வந்து சாம்பார்லாம் வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி அவங்க எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அம்மா தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சப்போர்ட்டே. சாம்பார் சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து வறுத்து வச்சுருந்தோம். வெரைட்டி ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால வாழைக்காய் வந்து செஞ்சுருந்தோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. கிளைமேட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் பூ எல்லாமே போட்டு டெக்கரேட் பண்ணிட்டேன் பூஜை ரூமை. ஸோ பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அன்றைக்கி பூ கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்ததுனால ஸோ பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாகவே போட்டாச்சு.
அண்ட் கோலம் வந்து பார்த்திங்கன்னா கீழே மழை பெஞ்சிட்டு இருந்தனால கோலம் போட முடியல. ஸோ அதனால் வாங்கின காவி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே போட்டாச்சு. எங்ககிட்ட வந்து பெருமாள் ஃபோட்டோ வந்து தனியாக கிடையாது, அதனால சின்னதாக வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து வச்சு டெக்கரேட் பண்ணி பூலாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா துளசினா ரொம்ப பிடிக்கும். ஸோ துளசிலே வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் என்னை வந்து அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா என்னை ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிறதுனால எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருந்தது. அதனால சிரிச்சுட்டே நான் வந்திருந்தேன். அண்ட் எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்ற வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த படையல் போடுறதுல வந்து பார்த்திங்கன்னா நான் மாவிளக்கு வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலி நான் மறந்துட்டேன். சின்னதாக ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல்னாலே நான் ஒரு ஆயிரம் ஃபோட்டோ எடுத்துருவேன். ஸோ அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணி என்னை ஃபோட்டோ இப்படி எடு அப்படி எடுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் ஓவரால் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் கோலெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து கதவில் நாமெல்லாம் போட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமி மட்டும்தான் கும்பிடணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணதுனால விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு படையல் போட்டுடலாம். நான் வந்து நார்மலாக எங்கள் ஹஸ்பண்டோட வழக்கம் படி பார்த்திங்கன்னா மூணு இலை போட்டு படைப்போம். ஸோ எங்களுக்கு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஹஸ்பண்டோட வழக்கம் படி தானே செய்யணும் அப்படின்றதுனால அந்த மூணு இலையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நம்ம படைச்சிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபேஸ் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளோட ஃபேஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அஞ்சு வகையான சாதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம் வந்து செஞ்சுருந்தோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா வடை, சுண்டல், சைட் டிஷ்க்கு வந்து வாழைக்காய் அண்ட் பாயசம் வந்து செஞ்சுருந்தோம். இவ்வளோ தான் வந்து டிஷ்ஷே. இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச அளவுக்கு வந்து யூடியூப்லாம் பார்த்து வந்து நான் ஃபேஸ் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன். அதுக்கே வீட்டில் திட்டினாங்க, ஏன் இப்படி போட்டு கொலவெறி பண்ணுறேன்னு. பட் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நம்ம செஞ்சிடணும். அதனால் நான் வந்து அவங்க திட்டுறதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காமல் எனக்கு பிடிச்ச மாதிரி அது ஃபேஸ் வந்து எப்படி வந்துச்சு இன்னும் ப்ராப்பராக அது பண்ணியிருக்கணும். பட் நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுனால ப்ராப்பராக வரல. நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா சில்லியில் வந்து பண்ணியிருந்தேன். அண்டு நாம் வந்து நீங்கள் தயிர் சாதத்தில் பொமக்ரனேட் இருந்தால் அதில் வச்சு பண்ணுங்கள், இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பொமக்ரனேட் வந்து அன்றைக்கி வாங்கலை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகால பண்ணியிருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சாதம் வந்து கலரி வந்து படைச்சிருந்தேன். உங்களால் வந்து சக்கரை பொங்கல் மட்டும்தான் முடியும் அப்படின்னா நீங்கள் அதை மட்டுமே கூட செஞ்சு வந்து நீங்கள் மனசார படைங்க, கண்டிப்பாக வந்து பெருமாள் வந்து ஏற்றுப்பார். இல்லை என்னால் எந்த சாதமும் கிளற முடியல, ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் வந்து வச்சு படைக்க முடியும்னா நீங்கள் அதை கூடமே பண்ணலாம். ஸோ உங்களுக்கு மனசார நீங்கள் என்ன வந்து பெருமாளை வேண்டிட்டு நீங்கள் படைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். ஸோ நான் வந்து படையல் எல்லாமே போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் தான் சாம்பிராணி காட்டினேன். ஸோ எல்லாருமே வந்து சாம்பிராணி காட்டிகிட்டு இருந்தோம் லைனாக. இந்த பூஜையோட ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா இந்த தளிகை தான். ஸோ நம்ம சாமி கும்பிடும்போது அவருடைய நாமத்தை வந்து கோவிந்தான்னு சொல்லி நம்ம இந்த தளிகை போட்டு நம்ம மனசார வேணும்னா நம்ம நினச்சது எல்லாமே கண்டிப்பாக வந்து நடக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் வாங்கினதே மறந்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ரோஸில் தான் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன் பெருமாளை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸும் வாங்கியிருந்தேன் ஞாபகம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லோட்டஸ் வந்து மாற்றி வச்சிட்டேன் ரோஸ்க்கு பதிலாக. ஸோ பெருமாளோட ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஓகேவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போட்டதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி வச்சாச்சு சாமிக்கு. அதுக்கப்புறம் வந்து கற்பூர தீபம் தான். பெருமாளோட ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த இலையில பொருத்தி இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கிடச்சிது. ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி பூஜை இந்த மாதிரி பூஜை பண்ணுறது, இந்த ஃபெஸ்டிவல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விருப்பப்பட்டு பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அம்மா என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு சாம்பிராணி வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. சாம்பிராணி காட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கற்பூரம் காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்பாங்க, நீ இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுற அண்ட் இதிலலாம் எப்படி இன்ட்ரெஸ்ட் காட்டுற அப்படின்ட்டு. நான் மட்டுமே வந்து இதெல்லாம் மெயின்டைன் பண்ணல, அம்மாவும் கூட சேர்ந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு இதெல்லாம் எதுவுமே வந்து கஷ்டமாக தெரியாது. நான் இது வந்து ரொம்ப விருப்பப்பட்டு தான் பண்ணுவேன். ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கவே மாட்டேன். நிறைய வாங்கி நிறைய வச்சு பண்ணணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவேனே. ஸோ அதுதான் வந்து எனக்கு ஒரு ஒரு ஃபுல்ஃபில் கொடுக்கும் அண்ட் ஒரு ஹாப்பினஸையும் கொடுக்கும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. அந்த தழுகை எல்லாமே போட்டாச்சு. ஸோ எங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமாக ஒரு திருப்தியாக இருக்குது.
நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக சாமிக்கு தீர்த்தம் வச்சுருந்தேன், அதில் துளசி போட மறந்துட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு வந்து நான் ரெடி பண்ணலை, அதுவும் மறந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து நாங்கள் அதை செஞ்சுருவோம். அண்ட் வேறு ஏதாவது வந்து மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செஷனில் சொல்லலாம். நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து தளிகை போடும்போது அதெல்லாமே கரெக்ட் பண்ணி பண்ணிவிடுவோம். பாப்பா எங்கள் அப்பா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டாங்க. அண்ட் புகழி வந்து அன்றைக்கி நாங்கள் சீக்கிரமாகவே எழுப்பி விட்டோம். அவளும் எங்கள் கூடயே சேர்ந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ எங்களுக்கு இந்த டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹாப்பியஸ்ட் டேவாக தான் போச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீக்கே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். நம்ம வந்து எந்த சாட்டர்டே வேணால் செலிப்ரேட் பண்ணலாம் இந்த புரட்டாசி மாதத்தில். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, உங்களுக்கு எப்போ வந்து டைம் அவைலபிளாக இருக்கோ, இந்த டைமில் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெருமாளுக்கு படைச்சி நீங்கள் கண்டிப்பாக சாமி கும்பிடலாம். ஒரு சில எனக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ் மட்டும் வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான அப்டேட்க்கு ஏடி அலப்பறைஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.